எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லோருக்கும் மன அமைதியும் மகிழ்ச்சியும் நீண்ட ஆயுளும் பெற எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது என்னன்னா kerala special, அதாவது கேரளா ஹோட்டல் எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு ஃபிஷ் கறி தான் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். ஈஸியாக பண்ணிடலாம், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். எந்த ஃபிஷ் வேணாலும் உங்களுக்கு இந்த மாதிரி பண்ணலாம். ஓகே, அதை எப்படி பண்ணுறதுங்கிற கிச்சனில் போய் பார்க்கலாம். அப்போ நாம் அந்த Kerala style hotel fish curry பண்ணுறதுக்காக நான் ஒரு லெமன் சைஸில், ஒரு சின்ன லெமன் சைஸில் புளி வந்து எடுத்துருக்கிறேன். அதில் வந்து நம்ம கொஞ்சம் தண்ணி விட்டு ஊற வைக்கணும். ஒரு 1/4 கப் தண்ணி சேர்க்குறேன். நல்லா பிசைஞ்சு வச்சா அது சீக்கிரமாக அதோடய ஜூஸ் எல்லாம் நம்மளுக்கு கிடைக்கும். சரி, அது இருக்கட்டும். இப்போ அதுக்காக ஒரு கடாய் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். அதில் வந்து ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்குறது. ஆயில் சூடாயிடுச்சு. இதில் வந்து ஒரு அரை இன்ச்சு நீளத்தில் இஞ்சி கட் பண்ணது சேர்த்துடலாம். ஒரு 4 பல் பூண்டு அதையும் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துடலாம். ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சுட்டு வதக்கிக்கோங்க. 2 கறிவேப்பிலையும் சேர்த்துடலாம். கறிவேப்பிலையை கொஞ்சமாக சேர்த்தா போதும், ஏன்னா திருப்பி நம்ம சேர்ப்போம். இந்த பூண்டோட நிறம் மாறினதும் நாம் வந்து ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். இந்த பச்சை வாசம் போகணும் இஞ்சி பூண்டோட. வதங்கிடுச்சு. ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு 1.5 டீஸ்பூன் தனியாத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் நிறைய எடுத்துக்கோங்க. காஷ்மீரி சில்லி பவுடர் தான் நான் சேர்க்குறேன். இங்கே காரம் உள்ள மிளகாத்தூள் சேர்க்குறதா இருந்தால் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க.
இதை வந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அந்த பேனோட சூட்லேயே இது நல்லா சூடாகிடும். இந்த மசாலாலாம் எப்போவுமே ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பண்ணுறது தான் நல்லது. இல்லைன்னா சமயத்தில் நம்ம போடக்கூடிய இந்த பவுடர் எல்லாமே தீஞ்சு போக சான்ஸ் இருக்குது. தான் நல்லா சூடு பண்ணிக்கோங்க. இதோட பச்சை வாசம் போகணும். ஓகே, அது நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதும் நம்ம வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இது கூட ஒரு அரை கப் தேங்காய் துருவதும் சேர்க்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா அரைச்சிடலாம். அந்த கடாயிலேயே நான் கொஞ்சம் தண்ணி விட்டு விடுறேன். அரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அதுக்காக ஒரு சட்டி வந்து சூடு பண்ண வச்சுருக்கிறேன். இல்லை 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்குறேன். எண்ணெய் வந்து சூடாகட்டும். எண்ணெய் சூடானது ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம், இது ரெண்டும் நல்லா சூடு பண்ணிடலாம். அது கூட ஒரு 3 சின்ன வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்க்கலாம். கடுகு வெடிக்கட்டும். அந்த வெந்தயத்தோட கலர் மாறணும், தீஞ்சு போகாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா இந்த சட்டி சூடாயிடுச்சுன்னா நல்ல சூடாயிரும். இப்போ வெங்காயத்தையும் சேர்த்துட்றேன். நல்லா வதக்கி விட்டுருங்க. இது கூட 2 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துட்றேன். கொஞ்சம் கறிவேப்பிலையை சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வதக்கிடலாம்.
வெங்காயம் வதங்கினதும் ஒரு தக்காளி வந்து நான் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துட்றேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். நல்லா வதங்கிடுச்சு. அப்போ அந்த புளி ஊற வச்சுருந்தோமே அதோட தண்ணியை இதில் சேர்த்துடலாம். இந்த தண்ணியை மட்டும் சேர்த்துக்கோங்க. நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய தேங்காய் விழுதையும் இதில் சேர்த்துடலாம். இதில் வந்து நாம் இப்போ தண்ணி சேர்க்கணும். டோட்டலாக ஒரு கப் தண்ணி சேர்க்கணும். நம்ம புளி கரைக்கும் போது ஒரு 1/4 கப் சேர்த்துருந்தோம். அப்படி 1.25 கப் தண்ணி ஆச்சு. ஏன்னா நம்மளுக்கு கொஞ்சம் கிரேவி வேணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் சால்ட் சேர்த்துடலாம். சால்ட் உங்கள் தேவைக்கு தக்கபடி சேர்த்துக்கோங்க. செக் பண்ணி பார்த்துட்டு திருப்பி வேணால் சேர்க்கலாம். இன்னும் கொஞ்சம் சால்ட்டு கூட சேர்க்குறேன். கொதிக்கட்டும். கொஞ்சம் சால்ட்டு கூட சேர்க்குறேன். நல்லா கொதி வரட்டும்.
பாருங்கள், நல்லா கொதிக்குது. இதில் வந்து நம்ம இனி மீன் பீசஸை சேர்த்துடலாம். நான் வந்து சூற மீன் தான் எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு எந்த மீன் வேணாலும் இந்த மாதிரி பண்ணலாம். டியூனா ஃபிஷ் தான் நான் சேர்க்குறேன். சேர்த்த உடனே கொஞ்சம் கிளறி விட்டால் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் நீங்கள் கிளறி விடாதீங்க, அந்த பீசஸ் எல்லாம் உடஞ்சிரும். மூடி வச்சு ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் வேக விடலாம். 10 நிமிஷம் வேகும்போது அந்த ஃபிஷ் வெந்துடும். திருப்பி ஒன்று அசைச்சி வச்சு கொடுத்துடலாம். திருப்பியும் கொஞ்சம் அசைச்சி வச்சு கொடுத்துருங்க. கொஞ்சம் கறி லீவ்ஸ் சேர்த்துடலாம். கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் சேர்த்துடலாம். மீடியம் ஃப்ளேமில் 10 நிமிஷம் வச்சு லோ ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் நம்ம வச்சுருக்கணும். ஓகே, அதுக்கப்புறம் நம்ம குக் பண்ணதுக்கப்புறம் அது மூடி வச்சு கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் நம்ம வந்து சர்வ் பண்ணால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டேன். இப்படி இருக்கட்டும். கொஞ்சம் நேரம் சென்ற பிறகு நமக்கு எடுக்கலாம். நான் ஒரு பவுலில் மாற்றிட்டேன். பாருங்கள், Kerala style hotel fish curry சூப்பராக கிடச்சிருக்கு. நான் வந்து இன்றைக்கி ரா ஜாக் ஃப்ரூட், இது பச்சை பலாப்பழம், அதுதான் ஒரு கூட்டு வச்சுருக்கிறேன். அது இது கூட நல்ல காம்பினேஷன் சாப்பிட்றதுக்கு. சாப்பிட்டு பார்க்கட்டும். நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. கட்டாயம் நீங்கள் இந்த ஃபிஷ் கறி பண்ணி பாருங்கள். இந்த மரவள்ளிக்கிழங்கு இந்த மாதிரி கூட்டு பண்ணி அது கூடயும் இது சாப்பிட்லாம். அதுவும் ஒரு நல்ல காம்பினேஷன் தான். ஓகே, ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. Thank you.